Zee Tamil News நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கணும், எனக்கு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தான் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒன் ஆஃப் the best பிளாட்ஃபார்மா around fourteen years hotel management இண்டஸ்ட்ரியில இருந்துட்டு இருக்க ஒன் ஆஃப் the institution தான் வந்து Chennais Amirta International Institute of Hotel Management. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பத்தி பல விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக இணைந்திருக்காரு Chennais Amirta group of colleges உடைய சேர்மன் பூமிநாதன் சார். சார் வணக்கம்,
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க சார்?
சூப்பராக இருக்கு madam. Top of the world.
Sir Around fourteen இயர்ஸாக வந்து சென்னைஸ் அமிர்தாவுடைய ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இண்டஸ்ட்ரி இருந்துட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் இது பண்ண போறீங்க. ஸோ அரௌண்ட் ஃபோர்டீன் இயர்ஸ் நீங்கள் வந்து அந்த சக்ஸஸ்ஃபுல் ஜேர்னி பற்றி ஃபியூ வேர்ட்ஸ் சார்.
ஆக்சுவலாக Chennais Amirta ஆரம்பித்து இதோட ஃபோர்டீன் இயர்ஸ் முடிஞ்சிருக்கு. இந்த பதினாலு வருஷ ஜேர்னியில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் ஸ்டூடெண்ட்டுக்கு மேலே நாம் பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம். நம்மளுடைய ஸ்டூடெண்ட் இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு மேலே உலகம் பூரா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நினைச்சும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஸோ வந்து இப்போ நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆக போகுது. பட் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி சென்னைஸ் அமிர்தாலேருந்து நீங்கள் ஏன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டை சூஸ் பண்ணீங்க சார்?
நல்ல கேள்வி மேடம். ஃபோர்டீன் இயர்ஸுக்கு முன்னாடி இந்த அவேர்னஸ் இல்லை. இன்னைக்கு வந்து நிறைய பேர் செஃப் ஆகணும், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கணும் அப்படின்னு நிறைய விருப்பப்படுறாங்க. ஆனால் பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் இல்லை. போயும் போயும் நான் போய் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறதா அப்படின்னு இருந்த காலகட்டத்தில் என்னுடைய அனுபவத்தில் மற்ற எந்த படிப்பு படித்தாலும் வேலைக்கு உத்தரவாதம் இல்லை. வெறும் டிகிரி மட்டும்தான் யூனிவர்சிட்டிலேருந்து கிடைக்கும். ஆனால் வேலைக்கு யாருமே உறுதி சொல்கிறதில்ல, உத்தரவாதம் கொடுக்கறதில்ல. ஆனால் இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பு மட்டும்தான் எதை படிக்கிறாங்களோ அதையே தான் போய் வேலை பார்க்க போகிறாங்க. படிப்பை முடிக்கிறதுக்கு முன்னாடியே வேலையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ரொம்ப முக்கியமாக எது தேவைன்னா வேலைக்கான உத்தரவாதம், படிக்கும்போதே ஒரு நல்ல ஏர்ன் பண்ணக்கூடிய சப்போர்ட், இந்த ரெண்டையும் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. ஸோ அந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு தான் பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த ஒவ்வொரு வருஷமும் நான் நிறைய விஷயங்களை பற்றி மீடியாவில் பேசியிருக்கிறேன், பல இடங்களுக்கு ட்ராவல் பண்ணி இதை புரிய வச்சிருக்கிறேன். அதனுடைய ஒவ்வொரு கட்ட அடுத்த அடுத்த வளர்ச்சி தான் இன்னைக்கு மக்கள் மத்தியில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்னாலே ஒரு பெரிய மதிப்பும் இன்னைக்கு எல்லா டிவியுமே குக்கரி ஷோவுக்கு அதிக ப்ரியாரிட்டியும் கொடுக்கும்போது மனசுக்கு மிக நிறைவாக இருக்குது. இன்னைக்கு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தொழில் ப்ரொஃபஷன் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் ஒரு முக்கியமான ப்ரொஃபஷனல் தொழிலை அங்கீகாரம் பண்ணி மற்ற ஃபீல்டை விட ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஷார்ட்டஸ்ட் பீரியடில் லாங்கஸ்ட் பெனிஃபிட் கிடைக்கிறத நினச்சி அதை பார்க்கும்போது எந்த பர்பஸுக்காக நான் இந்த Chennai Amirta international institute of hotel management பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கணும்னோ அந்த பர்பஸ் இன்னைக்கு நடந்துருக்கிறத நினச்சி மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கு.
சூப்பர் சார், அந்த பர்பஸ் வந்து நிறைவடைஞ்ச மாதிரி இருக்குன்னு நீங்க வந்து சொன்னீங்க. ஸோ வந்து இப்போ டென் இயர்ஸ்க்கு முன்னாடியா இருக்கட்டும், இப்போ கூட வந்து இண்டஸ்ட்ரியில ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்சஸ் வழங்கக்கூடிய நிறைய காலேஜஸ் யூனிவர்சிட்டிஸ் இருக்காங்க. பட் ஆனால் வந்து இந்த வருஷத்துல இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறது வந்து சென்னைஸ் அமிர்தா தனித்துவமா வந்து தெரியுது. அதுக்கான ஒரு இந்த சக்சஸ்க்கான ஒரு மூணு கீ காரணம்னா என்ன சார் சொல்வீங்க?
நல்ல கேள்வி மேடம். பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி பல பேர் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் காலேஜ் இருந்தவங்களாம் இன்னைக்கு இல்லை. ஆனால் சென்னை அமிர்தாவுடைய மிகப்பெரிய சக்ஸஸுக்கு எதெல்லாம் காரணம் அப்படின்னா, இங்கே ஒருத்தருக்கு அட்மிஷன் கிடைக்குது அப்படின்னாலே வேலைக்கான உத்தரவாதத்தோட அவங்க கோர்ஸை முடிக்கிறதுக்கு முன்னாடியே வேலையை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா எவ்ரி இயர் நாங்கள் ஜாப் ஃபேர் கண்டக்ட் பண்ணுறோம், பல ஸ்டார் ஹோட்டல் கலந்துக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ஜாப் ஃபேர் மூலமாக நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு ஜாபை கன்ஃபார்ம் பண்ணுறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாபுக்கான ஒரு உத்தரவாதம் இங்கே கிடைக்குது. இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஏர்ன் ஒயில் லேர்ன். அதாவது நான் நிறையா கண்ட்ரி எல்லாம் ட்ராவல் பண்ணி போகும்போது அங்கே இருக்கக்கூடிய கல்ச்சர், அங்கே இருக்கக்கூடிய ப்ளஸ் என்னன்னு கேட்டால் ஸ்டூடெண்ட் படிக்கும்போது ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆனால் நம்ம இந்தியாவில் பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா, நம்மளுடைய காலேஜில் பசங்க படிக்கும்போதே பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறனால நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே யார் யாருக்கெல்லாம் படிக்கும்போதே ஒரு பார்ட் டைம் ஜாப் தேவைப்பட்டதோ அவங்க எல்லாருக்குமே பார்ட் டைம் ஜாப் கொடுத்துருக்குறோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் பார்ட் டைம் ஜாபில் இப்போ பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் கூட பெர் மந்த் ஏர்ன் பண்ணுறாங்க. சுருக்கமாக சொன்னால் பல பேர் நம்ம ஸ்டூடெண்ட் மாதம் இருபதாயிரம்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா பார்ட் டைம் மூலமாகவே அவங்க ஏர்ன் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது சென்னை அமிர்தாவோடைய ரெண்டாவது யூஎஸ்பி, ஏர்ன் ஒயில் லேர்ன். மூணாவது, நம்ம ஸ்டூடெண்ட் நாட்டுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, நூற்றி இருபத்தி நாலு வருஷ பாரம்பரிய கல்னரி ஒலிம்பிக், எப்படி ஒலிம்பிக்கோ அதே மாதிரி நம்ம இண்டஸ்ட்ரியில் கல்னரி ஒலிம்பிக் அப்படிங்கிறது ஜெர்மனியில் நடக்கும். எவ்ரி ஃபோர் இயர்ஸ் ஒன்ஸ் நடக்கும். இந்த நூற்றி இருபத்தி நாலு வருஷத்துல இது வரைக்கும் இந்தியாவுக்கு தங்கம் கிடைச்சதே இல்லைங்க.
முதல் முறையாக நம்ம சென்னைஸ் அமிர்தா மாணவர்கள் அறுபத்தேழு நாடுகளோட போட்டி போட்டு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஜெர்மனியில் நடந்த கல்னரி ஒலிம்பிக்கில் மூணு தங்கம், ஆறு சில்வர், ஒரு பிரான்ஸ், மொத்தம் பத்து பதக்கங்களை வென்று நாட்டுக்கு பெருமை சேர்த்தாங்க. நேற்று நடந்த துபாயில் நடந்த வேர்ல்டு செஃப் அசோசியேஷன் நடத்தின மிகப்பெரிய கல்னரி காம்படிஷனில் ரெண்டு தங்க பதக்கம் உட்பட ஒன்பது தங்க பதக்கங்களை வென்று இந்தியாவுக்கு முதல் முறையாக இருபத்தி ஏழு வருஷ பாரம்பரியத்தில் முதல் தங்க பதக்கம் வென்றது நம்மளுடைய சென்னைஸ் அமிர்தா மாணவர்கள். ஸோ இந்தியாவுக்கு பெருமை தேடி தந்த மாணவர்களாக சென்னைஸ் அமிர்தா மாணவர்கள் இப்போ இருக்கிறத நினைச்சு சென்னைஸ் அமிர்தா ரொம்ப பெருமைப்படுது.
Super sir. So நீங்க சொல்ற மாதிரி நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து சென்னைஸ் அமிர்தாவுடைய மாணவர்கள் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து அலுமினேவா இருக்காங்க சென்னைஸ் அமிர்தால. ஸோ அவங்களெல்லாம் வந்து நீங்க வ- பாக்குறது உண்டா? அவங்களெல்லாம் மீட் பண்ணும் போது உங்களுக்கு நிறைய ஹாப்பி மூமெண்ட்ஸ் நடந்திருக்கும், அதை பத்தி?
கண்டி கண்டிப்பாக மேடம், நான் எந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு போனாலும் சரி, நீங்கள் எந்த ஸ்டார் ஹோட்டல் பேர் சொன்னாலும் அங்கே நாங்கள் நம்மளுடைய அது சென்னைஸ் அமிர்தா ஸ்டூடெண்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்போம். அது ஐடிசியாக இருக்கலாம், ஹயத்தா இருக்கலாம், பார்க்காக இருக்கலாம், லீ எந்த ரேடிசன் ப்ளூவாக இருக்கலாம். எந்த ஹோட்டலுக்கு போனாலும் நம்மளுடைய அலுமினி ஸ்டூடெண்ட்டை பார்க்க முடியும். பெரிய பெரிய பதவியில் இருக்காங்க. அதே மாதிரி நான் எந்த கண்ட்ரிக்கு போனாலும் சரி, சமீபத்தில் போன வாரம் பே ஆஃப், அதாவது சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய பே ஆஃப் ஹோட்டலில் நான் தங்கியிருந்தேன். அதான் இருக்கிறதுலே உலகத்திலேயே காஸ்ட்லியாக கட்டப்பட்ட ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலில் நம்மளுடைய ஸ்டூடெண்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பே சாண்ட்ஸ்ன்னு சொல்கிறது கப்பல் மாதிரி வடிவத்தில் அந்த ஹோட்டல் இருக்கும், பே சாண்ட்ஸ். அதில் நம்மளுடைய ஸ்டூடெண்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இப்போ கரண்ட் எண்டில் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. துபாயில் ஒர்க் பண்ணுறாங்க. சமீபத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு பேர் யூஎஸ்ஏ அமெரிக்காவுக்கு இப்போ ஒர்க் பண்ண போன வாரம் கிளம்பியிருக்கிறாங்க. அதில் பெரிய பியூட்டி என்னென்னா, இந்த யூஎஸ்ஏ அமெரிக்காவில் ரெ ரெண்டு லட்ச ரூபா, கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் பெர் மந்த். கோர்ஸை முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க ஜாபை கன்ஃபார்ம் பண்ணி அமெரிக்காவில் வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு ரெண்டு லட்சம்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்சம் ரூபா ஏர்ன் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் பல பேர் இன்னைக்கு நம்மளுடைய சென்னைஸ் அமிர்தா மாணவர்கள் வெவ்வேறு கண்ட்ரியில் இருக்கிறத நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ சென்னைஸ் அமிர்தாவில் படித்தா அமெரிக்காவும் பறக்கலாம், அமெரிக்காவிலும் வேலை பார்க்கலாங்கிறதுக்கு இப்போ பல பேர் உதாரணமாக இருக்காங்க.
ஓகே சார். சார் முன்னாடி ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடியுமே இப்பயுமே மேஜரா பாத்தீங்கன்னா வந்து ஒரு மூணு செக்டார்ஸ் தான் எல்லாரும் சூஸ் பண்ணுவாங்க டுவெல்த் முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்லாம், லைக் மெடிசன், இன்ஜினியரிங் அந்த மாதிரிலாம். ஆனா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து டென் இயர்ஸ்க்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்கு சார்?
டென் இயர்ஸ்க்கு முன்னாடி அந்த அளவு அவேர்னஸ் இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒன்று இன்ஜினியரிங், இல்லை மெடிக்கல், இல்லை வேறு கோர்ஸ் ஆர்ட்ஸ் அப்படி. பட் இப்போது நான் படித்தா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தான் படிப்பேன் அப்படின்னு நிறைய மாணவர்கள் ரொம்ப ஆர்வத்தோடு வர்றாங்க. நிறைய மாணவர்கள் நான் கேட்ரிங் தான் படிப்பேன், நான் செஃப்பாக தான் போவேன் அப்படின்னு பல பேர் வர்றாங்க. இன்னும் சொல்லப்போனால் நான் வந்து யாருக்கும் கை கட்டிலாம் நான் வேலை பார்க்க மாட்டேன், நான் தொழிலதிபராக தான் போவேன், ஸ்டார் ஹோட்டலில் தான் உருவாக்குவேன் அப்படின்னு பல பேர் வர்றாங்க. உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உலகிலேயே இளைஞர்கள் அதிக அளவு தொகை மக்கள் தொகை கொண்டது நம்ம இந்தியா தான். அப்படிப்பட்ட மிகப்பெரிய மக்கள் தொகை உள்ள இளைஞர் சமுதாயம் கொண்ட இந்தியா வருங்காலங்களில் இந்த மாதிரியான இளைஞர்கள் மூலமா ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல்லான நாடா மாறிக்கிட்டு இருக்கிறத நினைக்கும் போது மனசுக்கு மிக ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Super sir. Sir, இப்போ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய வியூகங்கள் இருக்கலாம். சில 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 கோர்ஸ்லேயே எடுத்துக்கிட்டோம்னா வந்து இது இப்படிதானோ, இது இப்படிதான் இருக்கும்னு வந்து நிறைய பேர் இருக்கு. நீங்க வந்து மோர் தேன் ஃபோர்டீன் இயர்ஸா அந்த ஃபீல்ட்ல பார்த்துட்டு இருக்கிறதுனால கேட்கிறேன். நீங்க பேசிட்டு இருக்கும் போது எனக்கு தோண ஒரு விஷயம், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பத்தி சில மித்ஸ் இருக்கு அப்படின்னா வந்து எதெல்லாம் சார் சொல்லலாம்?
நல்ல கேள்வி மேடம். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டை பற்றி மித் இது என்ன அப்படின்னு கேட்டால், இது வெறும் சமைக்கிற படிப்பு அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the myth. இது அப்படி இல்லைங்க. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டால், ஒரு ஸ்டார் ஹோட்டலை எப்படி நிர்வாகம் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ராக்டிக்கல் படிப்பு. ஒரு இன்ஃபோசிஸை எப்படி நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஒரு பர்சன்ஸ் இருக்காங்க, எப்படி வந்து ஒரு டிவிஎஸை நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஒரு ஆட்கள் இருக்காங்க, அது மாதிரியே ஆயிரக்கணக்கான கோடி முதலீடு உள்ள ஸ்டார் ஹோட்டலை எப்படி நிர்வாகம் பண்ணுறது அப்படின்னு சொல்லித்தரக்கூடிய படிப்பு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். இதில் சமையல் அப்படிங்கிறது ஒரு பார்ட். இதில் மொத்தம் நாலு டிபார்ட்மெண்ட் இருக்குங்க. முதல்ல நம்ம ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே போனோம்னா முதல்ல இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் ஆஃபீஸ், அது ஒரு டிபார்ட்மெண்ட். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே ஹோட்டலில் கரெக்டாக ரெடி பண்ணக்கூடிய ஹவுஸ் கீப்பிங் டிபார்ட்மெண்ட். மூணாவது நீங்கள் சொன்ன சமையல் ஒரு டிபார்ட்மெண்ட். நாலாவது சர்வீஸ் பண்ணக்கூடிய எஃப்என்பி சர்வீஸ். ஸோ இது எல்லாம் இணைஞ்சது தான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து மித்து வெறும் சமைக்கிற படிப்பு அப்படிங்கிறது இல்லை, சமையல்ங்கிறது ஒன் ஆஃப் the part. இது தவிர மேனேஜ்மெண்ட் லெவலில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் லெவலில் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கிறனால அதையெல்லாம் கற்றுக்கிட்டாங்கன்னா மற்ற துறைகளை விட இந்த துறையில் படிக்கிறவங்க குறுகிய காலத்திலேயே ஒரு மிகப்பெரிய பொசிஷனுக்கும் லேக்ஸில் ஏர்ன் பண்ணுறதுக்கும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல வாய்ப்பு நிறைய கொட்டி கிடக்கு.
Super sir. So வந்து நீங்க சொன்ன மாதிரி நிறைய வந்து ப்ராக்டிக்கலா கத்துக்கிற விஷயம் இருக்குன்னு சொல்றீங்க. ஸோ சென்னைஸ் அமிர்தால என்ன மாதிரியான அகாடமிக்கல் கோர்சஸ் பிளஸ் ப்ராக்டிக்கலா வந்து எப்படி சார் அதை அப்ளை பண்றோம்?
அருமையான கேள்வி. அதாவதுங்க, மற்ற இடங்கள்ல மற்ற காலேஜில எல்லாம் தியரியாக நடத்துவாங்க, ஒரு கிளாஸ் ரூம்ல சொல்லி தருவாங்க.
நான் அந்த பார்ட்லேருந்து டோட்டலாகவே நான் வேறுபடுறேன். நான் நிறையா கண்ட்ரிக்கு ட்ராவல் பண்ணதுனால பசங்களுக்கு மனப்பாடம் பண்ணி ஒரு சொல்லித்தர எஜுகேஷன் பெஸ்ட் எஜுகேஷனாக இருக்காது. மனப்பாடம் பண்ணி சொல்லி கொடுத்தாலே பையனால் எதுக்குன்னு புரிஞ்சிக்கவே முடியாது. ஸோ அதனால் என்னுடைய கான்செப்ட் டோட்டலாகவே டிஃப்ரெண்ட். என்னென்னா பசங்க முழுக்க முழுக்க ப்ராக்டிக்கலாக தான் கற்றுக்கணும். ஏன் நம்ம காலேஜில், சென்னைஸ் அமிர்தாவுடைய காலேஜில் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் எப்படி இருக்குமோ நம்ம காலேஜுக்குள்ளே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. ஒரு சூட் ரூம் எப்படி இருக்கும், ஒரு டீலக்ஸ் ரூம் எப்படி இருக்கும், ஒரு எஃப்என்பி சர்வீஸ் எப்படி இருக்கும், கிச்சன் எப்படி இருக்கும், ஒரு ஃப்ரண்ட் ஆஃபீஸ் எப்படி இருக்கும், இது எல்லாமே ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இன்னைக்கு ட்ரெண்டு என்னவோ அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இன்டீரியர் நாங்கள் எவ்ரி இயர் மாற்றிக்கிட்டே இருக்கோம். ஸோ அதில் ஒரு பெரிய இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஏன் அப்படின்னு கேட்டால் நம்மகிட்ட படிக்கக்கூடிய பையன் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே என்டர் ஆகும்போது ஒரு பிரமிப்பாக பார்க்கக்கூடாது, அங்கே போய் தடுமாறக்கூடாது. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், எல்லாத்தையுமே ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் என்ன ஃபெசிலிட்டி இருக்குமோ அதை ப்ராக்டிக்கலாக சொல்லித்தரதுனால எங்கள் ஸ்டூடெண்ட் எந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போனாலும் நல்லா ஒர்க் பண்ணி அவங்க கூட்டத்திலேருந்து டிஃப்ரென்ஷியேட் படுத்தி stand out from the clutter. So நம்ம ஸ்டூடெண்ட் ஒரு மிகப்பெரிய சாம்பியனாகவும் பெரிய ஆளாக வர்றதுக்கு காரணம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையே ஒரு ட்ரைனிங் கொடுக்குற இன்ஃப்ரா இருக்கிறதுனால ஃபுல் ஏசி கிளாஸ் ரூம், ஃபுல்லாக ஃபைவ் ஸ்டார் என்விரான்மெண்ட், லெக்சரர்ஸ் எல்லாமே எக்ஸ்பர்ட். இந்த என்விரான்மெண்ட்ல கொடுக்கும்போது அந்த பையனுக்கு நிறைய கான்ஃபிடென்ட் வருது. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் அவனால் சாதிக்க முடியும்.
Super sir. Maybe இப்போ நீங்க சொன்ன காரணங்கள் தான் வந்து சென்னைஸ் அமிர்தா தனித்துவமா தெரியறதுக்கான காரணங்களா இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
ஒன் ஆஃப் the காரணம் கண்டிப்பாக அதுவும் இருக்கு.
ம் சூப்பர் சார். ஸோ வந்து இப்போ மற்ற கோர்சஸ்லாம் பார்க்கும்போது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுனா உள்ள வந்துடலாம், இந்த கோர்ஸ் வந்து இவ்வளோ மார்க் எடுத்தா உள்ள போயிடலாம் அப்படின்னு இருக்கு. பட் வந்து சென்னைஸ் அமிர்தால ஹோட்டல் மேனேஜர் படிக்கணும், இல்லை ஜென்ரலாக ஹோட்டல் மேனேஜர் படிக்கணும்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து என்னென்ன ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன் சார்?
நீங்கள் கேட்ட கேள்வியிலேருந்து என்னுடைய கருத்து கொஞ்சம் மாறுபடுதுங்க. என்னன்னு கேட்டால் நிறைய ஒரு சில இன்ஸ்டியூஷன்லாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு ரொம்ப ஃபில்டர் பண்ணி ரொம்ப நல்ல அதி மேதாவிக்கு மட்டும் படிப்பை வாய்ப்பை கொடுத்து டெவலப் பண்ணுறாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டை நாம் ஒரு வாய்ப்பை கொடுத்து ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுத்து ஆர்டினரி பர்சனை எக்ஸ்ட்ரானரி பர்சனாக நம்ம மாற்றிட்டோம்னா அதுதான் அந்த பையனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு. ஸோ அந்த பணியை தான் சென்னைஸ் அமிர்தா பண்ணுது. இங்கே வரக்கூடிய ஸ்டூடெண்ட் எல்லாம் அவங்களுடைய அக்கடமிக்காக பார்த்தா ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், ரொம்ப ரொம்ப average student, sixty percentage, seventy percentage, eighty percentage. ஆனால் இங்கே உள்ளே வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் கொடுக்கக்கூடிய கேர், நாங்கள் கொடுக்கக்கூடிய extra value added course, spoken English, grooming plus expert lecturers, இதையெல்லாம் பண்ணும்போது இந்த ப்ராசஸை முடித்து வெளியில் வரும்போது அவங்களால ஒரு பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டாக வெளியில் வராங்க. ஸோ ஆர்டினரி ஸ்டூடெண்ட் சென்னைஸ் அமிர்தாவுக்குள்ளே வந்து அந்த ஒரு மூணு வருஷ பீரியடில் எக்ஸ்ட்ரானரியாக வெளியில் வரும்போது சுருக்கமாக பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்த ஸ்டூடெண்ட் கலர்ஃபுல்லாக மாறுறதுக்கான ப்ராசஸை நாங்கள் கண்கூடாக பார்த்துக்கிட்டோம்.
சார் ரொம்ப அழகா இருந்தது நீங்க சொன்னது, பிளாக் அண்ட் ஒயிட்ல இருந்து கலர்ஃபுல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஸோ நீங்க சொன்ன மாதிரியே வந்து இதுக்குள்ள வரணும்னா இந்த மாதிரி தான் இருக்கணும், சிக்ஸ்டி பர்சன்ட் செவன்டி பர்சன்ட்லாம் வராங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ உள்ள வரும் நிறைய கோர்சஸ் இருக்கு. இது நிறைய பார்த்தீங்கன்னா வந்து டென்த்து முடிச்சவங்களும் உள்ள வரலாம்னு சொல்றாங்க, டுவெல்த்து முடிச்சவங்களும் வரலாம்னு சொல்றாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி கோர்ஸ் பண்ணால் பெட்டரா இருக்கும். இப்போ பிஎஸ்சி த்ரீ இயர்ஸ் கோர்ஸ் பண்றது பெட்டர், இல்லை ஒன் இயர் டிப்ளமோ கோர்ஸ் பண்றது, எந்த ஸ்டூடெண்ட்ஸ் எந்த மாதிரி கோர்ஸ் பண்ணால் பெட்டரா இருக்கும் சார்?
ப்ளஸ் டூ முடிச்சிருந்தா மேடம் அவங்க டிகிரி எடுக்கிறது தான் first choice, priority, B S C in hotel management. இதே டென்த்து முடிச்சிருந்தாங்கன்னா டிப்ளமா இன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் எடுக்கிறது சால சிறந்ததாக இருக்கும். ஸோ டிகிரி எடுத்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய மெச்சூரிட்டி லெவல் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டிகிரி எடுக்கிறதுனால ஒரு ஹோட்டலை போய் நிர்வாகம் பண்ணுறதுக்கான தேவைகளை எல்லாத்தையும் முழுமையாக அவங்க கற்றுக்கிறாங்க. இதே டிப்ளமா முடித்த ஸ்டூடெண்ட் அப்படின்னா கைவண்ணம் ஏற்ற மாதிரி ப்ராக்டிக்கலாக அவங்க நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதுனால படிப்படியாக அடுத்த லெவலுக்கு போக வாய்ப்பு இருக்கும்.
சார் இப்போ பிஎஸ்சி பற்றி சொன்னோம் டிகிரின்னு சொல்லிட்டு, ஸோ இதுலேயே மாஸ்டர்ஸ் எப்படி சார் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்?
பிஎஸ்சி முடிச்சுட்டாங்க அப்படின்னாக்க நம்ம காலேஜ்லேயே எம்பிஏ இன் ஹாஸ்பிடாலிட்டி மேனேஜ்மெண்ட் இருக்குது. ஸோ அதன் மூலமாக அவங்க என்ன பண்ணிக்க முடியும்னா மேனேஜ்மெண்ட் லெவலில் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் மேனேஜ்மெண்ட் லெவலில் போய் ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த எம்பிஏல கிடைக்கும்.
சார் நீங்கள் பேசும்போதே சொன்னீங்க இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கோர்ஸ்லாம் நாங்கள் பண்ணுறோம், ஸ்போக்கன் இங்கிலீஷ், க்ரூமிங் கிளாஸ் அப்படிலாம். ஸோ அது வந்து அகாடமிக் அந்த இது கூடயே சேர்ந்து வந்துடுதா சார் இதெல்லாம்?
ஆக்சுவலாக சென்னைஸ் அமிர்தாவுடைய பெரிய ப்ளஸ்ஸே என்னென்னா மேடம், வேல்யூ ஆடட். ஒரு பிஎஸ்சி ப்ரோக்ராமில் யூனிவர்சிட்டி என்ன பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு சிலபஸ் கொடுக்குறாங்க. யூனிவர்சிட்டி எப்போதுமே சிலபஸ் தான் கொடுக்கும், லைஃப்பை சொல்லித்தராது. ஆனால் சென்னைஸ் அமிர்தாவுடைய ப்ளஸ் என்ன, லைஃப்பை கற்றுக் கொடுக்குறது. ஒரு ஸ்டார் ஹோட்டலில் இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் வந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு திடீர்னு ஒரு ஃபாரின் யூஎஸ்லேருந்து ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க எப்படி கம்யூனிகேட் பண்ணணும், அதுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ். அஞ்சே அஞ்சு நிமிஷம் தான் ஒரு இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும்னா எதை எங்கே எப்படி பேசணும், அதுக்கு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கிளாஸஸ். கண்டிப்பாக சென்னைஸ் அமிர்தாவில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறவங்க ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்பு எப்போதுமே இருக்கும். அப்படி ஃபாரின் போகும்போது ஃபாரின் லாங்குவேஜ் ஃப்ரெஞ்ச், இது எல்லாமே நாங்கள் அடிஷ்னலாக கற்றுத்தரோம். இது தவிர பழங்கள்ல இருந்து சிற்ப வேலைப்பாடு கார்விங் சொல்லுவோம், அதை நாங்கள் எக்ஸ்ட்ரா ஃப்ரீயாக சொல்லித்தரோம். ப்ளஸ் நிறைய ஃப்ளவர் டெக்கரேஷன். நீங்கள் ஹோட்டல்லாம் போனீங்கன்னா இப்போ பொக்கே எடுத்துக்கங்களேன், ஒரு பொக்கே வாங்கினாலே ஆயிரம் ரூபா சொல்கிறாங்க, ஐநூறுரூவா. அதையெல்லாம் நாங்கள் ஃப்ரீயாக, நீங்கள் உங்கள் பின்னாடி இருக்கு பாருங்கள் அந்த டிசைன், அதையெல்லாம் எங்கள் ஸ்டூடெண்ட் பண்ணுது. ஸோ அது மாதிரி ஜக்லிங், நீங்கள் ஒரு பார்லாம் போனீங்கன்னாக்க அது ஒரு அப்படி அப்படியே ஆர்ட்டாகவே பண்ணுவாங்க. அது எல்லாத்தையுமே வேல்யூ ஆடட் சென்னைஸ் அமிர்தா இவங்க நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா கற்றுக் கொடுக்குறது. இதே இது மற்ற இடங்கள்ல இதை தனியாக படிக்கிறதே பல லட்ச ரூபா ஆகும். பட் நாங்கள் எக்ஸ்பர்ட் மூலமாக சென்னைஸ் அமிர்தா ஸ்டூடெண்ட்டுக்கு வேல்யூ ஆடடாக இதை எல்லாமே அடிஷ்னலாக கொடுத்துருக்கோம்.
ஓகே சார். ஸோ இப்போ வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்ஸ்லேயுமே வந்து நமக்கு நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு. ஸோ இதை தாண்டி வந்து அப்ராட்ல போய் படிக்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸும் வந்து.
அருமையான கேள்வி. அதாவது சென்னைஸ் அமிர்தாவும் பெர்மிங்காம் அகாடமியும் போன வாரம் ஒரு புரிந்துணர்வு பண்ணியிருக்கோம். அதனுடைய பியூட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னைஸ் அமிர்தாவுடைய மவுண்ட் ரோடு கேம்பஸில் முதல் வருஷம் சென்னைஸ் அமிர்தாவில் படிப்பாங்க.
Diploma in ஹாஸ்பிடாலிட்டி management. ரெண்டாவது வருஷம் சிங்கப்பூரில் போய் படிப்பாங்க, advance diploma in hospitality management. நிறைய பேருக்கு சிங்கப்பூர் போய் படிக்கணும், போய் சிங்கப்பூரில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது நிறைய பேர் நிறைய பேருடைய கனவு. ஸோ அந்த கனவை நம்ம இப்போ நிறைவேற்றிருக்கோம். என்னன்னு கேட்டால், ரெண்டாவது வருஷம் சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய பெர்மிங்ஹாம் அகாடமியில் போய் படிக்கிறாங்க. ஆறு மாதம் பெர்மிங்ஹாம் அகாடமிலையும் அடுத்த ஆறு மாதம் சிங்கப்பூர்லேயே ஒர்க் பண்ணுறாங்க. ஐஇடின்னு சொல்லுவோம்.
செகண்ட் இயர் படிக்கும்போது.
செகண்ட் இயர் படிக்கும்போது அந்த ஒர்க் பண்ணும்போது ஆறு மாசத்துல ஒரு மாசத்துக்கு குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி ஐநூறு சிங்கப்பூர் டாலர்ல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு சிங்கப்பூர் டாலர் வரைக்கும் அவங்க ஏர்ன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எவ்வளவு நேரம் ஒர்க் பண்றாங்க, எப்படி ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு.
ம்
ஸோ ஒரு சிங்கப்பூர் டாலருடைய வேலை இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு ரூபா. ஆயிரத்தி ஐநூறு சிங்கப்பூர் டாலர்னாங்க ஒரு லட்சம் ரூபா. படிக்கும்போதே அவங்க ஒரு லட்சத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வரைக்கும் ஏர்ன் பண்றாங்க சிங்கப்பூர்ல. ரெண்டாவது வருஷம் முடிச்சதுக்கு அப்புறம் மூணாவது வருஷம் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த கண்ட்ரில போய் வேலை பார்க்கணும் படிக்கணும்னு நினைக்கிற ஒன் ஆஃப் the country பார்த்தீங்கன்னா யூகே.
கண்டிப்பா.
அந்த யூகே மூணாவது வருஷம் வந்து bachelor in hotel management hospitality management போய் படிக்கிறாங்க. அது எங்கன்னா கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி டிமான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் அவங்க லண்டனில் போய் படிக்கிறாங்க. அப்படி லண்டனில் படிக்கும்போது மாதம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பார்ட் டைம் ஜாப் மட்டுமே கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து டூ லேக்ஸ் வரைக்கும். ஸோ இந்த கோர்ஸோடைய பெரிய வரப்பிரசாதம் நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு என்னென்னா, ஒரு அவ்வளோ ஈஸியாலாம் விசா கிடைச்சிடாது. அதாவது ஒரு ஃபாரின்ல போய் படிக்கணும் அல்லது வேன் பண்ணணும் அப்படின்னா அது பெரிய ப்ராசஸ், பயங்கர டஃபஸ்ட் ப்ராசஸ்.
ஒரு ப்ராசஸ் பெருசா இருக்கும். ம்
அதை சென்னைஸ் அமிர்தா ரொம்ப எளிமைப்படுத்துது. ஏன்னா நம்ம பசங்களுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போசர் கிடைக்கணும். அது மட்டும் பத்தாது, படிக்கும் போதே லேக்ஸில் ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கும் விசா ப்ராசஸ் எளிமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும். ஸோ இந்த கோர்ஸ் பொறுத்த வரைக்கும் first year in India Mount Road campus Chennais Amirta, ரெண்டாவது வருஷம் சிங்கப்பூர், மூணாவது வருஷம் லண்டன் அப்படிங்கிறதுனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு லைஃப்ல அந்த வாய்ப்பு கிடைக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு இன்டர்நேஷ்னல் படிக்கிறதோட லேக்ஸில் சம்பாதிக்கிற வாய்ப்பும் கிடைக்குது. இது ஒன்று. ரெண்டாவது, சுவிட்சர்லாந்து அப்படின்னாலே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு தனி சிவப்பு கம்பள வரவேற்பு உண்டு. நம்ம சென்னைஸ் அமிர்தா இப்போ உலகத்திலேயே இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய உலகத்திலேயே இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய சுவிஸ் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்கூலோட நாம புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணியிருக்கோம். ஸோ மூணாவது வருஷம் சுவிஸில் போயும் நம்மளுடைய ஸ்டூடெண்ட் படிக்க போகிறாங்க. ஸோ வேர்ல்டுலேயே ரெண்டாவது இடம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அன்இமேஜினபிள் காலேஜ். அதாவது நீங்கள் நமக்கு தமிழ்நாட்டில் பெஸ்ட்டு யூனிவர்சிட்டினா எதை சொல்லுவீங்க?
டாப் டென்.
ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி சொல்லலாம், அல்லது ஐஐடி சொல்லலாம்.
ம். ம். கண்டிப்பா.
இன்னைக்கு கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க, அண்ணா யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஏழாவது இடத்துல இருக்கு. ஐஐடி மெட்ராஸ் இரநூத்தி எண்பத்தி அஞ்சாவது இடத்துல இருக்கு உலக அளவில்.
ம்.
நான் சொல்றது உலக அளவில். நான் சொல்ற Swiss hotel management school world லெவலில் ரெண்டாவது இடத்துல இருக்கு. ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய வேர்ல்டு லெவல் இடத்துல போய் படிக்கிறதே ஒரு பெரிய ப்ரெஸ்டீஜ். அந்த ஒப்பந்தத்தை சென்னைஸ் அமிர்தா பண்ணியிருக்கிறதுனால இந்த கோர்ஸில் சில பேருக்கு மட்டும்தான் வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
ஸோ அப்படி வாய்ப்பு கிடைச்சா அவங்க லைஃப் வேற லெவலில் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போசரில் அவங்க பெரிய லெவலில் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
Super sir. So வந்து நான் அடுத்ததா வந்து பிளேஸ்மெண்ட் ரிலேட்டடா கேட்கலான்னு பார்த்தேன். ஆனா நீங்க படிக்கும் போதே இவ்வளவு வேலை செய்யும் போது எனக்கு அந்த கேள்விக்கான போகவே தேவையில்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப அருமையா வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பத்தி பல விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி. சுருக்கமாக நான் சொல்லணும்னா சென்னைஸ் அமிர்தால ஈஸியாக படிக்கலாம், வேர்ல்டு ஃபுல்லாக பறக்கலாம். வாய்ப்புக்கு நன்றி.